முஸ்னத் அஹ்மதிலே நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு செய்தியின் தமிழ் வடிவத்தை முன்வைத்து இதன் விளக்கம் என்ன என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தியிலே என்ன இருக்கின்றது என்பதை முதலிலே தெரிந்து கொள்ளுங்கள். உங்களில் ஒருவர் ஒரு கூட்டத்தை சந்திக்கச் சென்றால் அவர் அவர்களுக்கு தொழுகை நடாத்த வேண்டாம், அவர்களில் உள்ள ஒரு மனிதரே அவர்களுக்கு தொழுகை நடாத்தட்டும் என்று நபி அவர்கள் கூறியதாக இந்த செய்தி முஸ்னத் அஹ்மதிலே பதிவாகி இருக்கின்றது. அனைத்திற்கு முதலில் நபியின் பெயரால் ஒரு செய்தி வந்தால் அது உண்மையான ஹதீஸா என்பதை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும். அந்த வகையில் இந்த செய்தி தனியொரு செய்தியாக இதனை நாம் எடுத்து பார்த்தால் இதிலே பலவீனம் காணப்படுகின்றது. இதனை உண்மைப்படுத்துகின்ற வேறு அறிவிப்புகள் இருக்கின்றதா என அலசினால் இதேபோன்று சிறு சிறு பலவீனம் கொண்ட பல அறிவிப்புகள் இருக்கின்றன. இத்தகைய அறிவிப்புகள் உறுதியான உண்மையான ஹதீஸிற்கு முரணில்லாத போது இவற்றை நாம் நம்பலாம், ஏற்கலாம் என்பது ஹதீஸ் கலை விதிமுறையாகும். ஏற்கப்படுகின்ற ஹதீஸ்களிலே 4 தரங்கள் இருக்கின்றன. அதில் நான்காவது தரமாகிய ஹசன் லிகைரிஹி என்ற வகையை சார்ந்தது இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸ் ஏனைய ஹதீஸ்களுக்கு முரண்படுகின்றதா என கேட்டால் அப்படி கிடையாது. ஒரு சாதாரண ஒரு முஸ்லிம், அதாவது முஸ்லிம்களின் இமாமாகவோ அந்த இமாமினால் நியமிக்கப்பட்ட ஒரு அமீராகவோ இல்லாத நிலையில் வேறு ஒரு ஊருக்கு மஸ்ஜிதிற்கு செல்லுகின்ற போது அங்கே தொழுகையின் போது அங்கே ஊரில் உள்ளவர்களை முந்திக்கொண்டு ஒருவர் தொழுவிக்க கூடாது, அந்த அதிகாரம் இவருக்கு இல்லை என்பதையே இந்த ஹதீஸ் கூறுகின்றது. இப்போது தொழுகை விடயத்தில் இதேபோன்று முஸ்லிம்களின் ஒட்டுமொத்த காரியங்களிலும் ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் ஒரு இமாம் இருப்பது கட்டாய கடமையாகும், முஸ்லிம் சமூகத்தின் அடையாளமாகும். அந்த வகையில் தொழுகை என்பது தொழுகை உட்பட முஸ்லிம்களின் ஒட்டுமொத்த காரியங்களுக்கும் பொறுப்பான இமாம் முஸ்லிம்களுடைய மஸ்ஜித் போன்ற அல்லது முஸ்லிம்களுடைய விடயத்தில் அந்த இமாமிற்குத்தான் முழு உரிமையும் இருக்கின்றது. எனவே அனைத்து முஸ்லிம்களின் ஒரு இமாம் இருக்கின்ற நிலையில் அவர் எங்கு சென்றாலும் தனி மனிதருடைய வீட்டை தவிர பொதுவான அனைத்து இடங்களிலும் அந்த இமாமுக்கே தொழுவிக்கின்ற அதிகாரம் இருக்கின்றது. மற்றொருவரை தொழுவிப்பதற்கு அவர் அனுமதித்தால் தாராளமாக இன்னும் ஒருவர் தொழுகை நடாத்தலாம். இதே போன்று ஒரு ஊரிற்கு செல்லுகின்ற ஒரு முஸ்லிம், அந்த ஊரில் உள்ளவர்கள்தான் இமாமத் செய்வதற்கு அதிகாரம் தகுதி உள்ளவர்கள். அங்குள்ளவர்கள் தங்களது ஊருக்கு வந்த ஒரு பொதுவான முஸ்லிமுக்கு தொழுகை நடாத்துவதற்கு அனுமதி வழங்கினால் அவர் தொழுகை நடாத்தலாம். ஆனால் தானாகவே முன்வந்து அவர்களுக்கு இமாமத் செய்கின்ற உரிமை ஒரு அமீராக அல்லது அமீரினால் நியமிக்கப்பட்ட ஒரு அமீராக இல்லாத நிலையில் பொதுவான ஒரு முஸ்லிம் வேறு ஒரு ஊருக்கு சென்ற நிலையில் அந்த ஊரில் உள்ளவர்களுக்கு இமாமாக நின்று தொழுகின்ற அதிகாரம் இவருக்கு கிடையாது. அதே நேரம் அந்த ஊரில் உள்ளவர்கள் அனுமதித்தால் இவர் தொழுகை நடாத்தலாம். இதனை தெளிவுபடுத்துகின்ற ஒரு அழகான ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே 5வது பாடத்தின் 53வது தலைப்பில் இருக்கின்றது. தொழுகையிலே இமாமத் செய்வதற்குரிய தகுதிகளை நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்ற போது அந்த தொடரிலே கூறுகின்றார்கள், வலா யஉம்மன்ன ரஜுலு அர்ரஜுல ஃபீ சுல்தானிஹி, எந்த ஒரு மனிதரும் மற்றொரு மனிதரை அந்த மனிதருடைய அதிகாரத்திற்குட்பட்ட இடத்திலே நீங்கள் முன்னின்று அவருக்கு தொழுகை நடாத்த வேண்டாம் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். ஒரு மனிதருக்கு தனக்கே உரித்தான தனியான இருக்கை ஆசனம், அப்படி ஒன்றிலும் அவரது அனுமதியின்றி அமர வேண்டாம் என்று அடுத்ததாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இதே சஹீஹ் முஸ்லிமிலே ஒரு மனிதருடைய வீடு என்பது அவரது அதிகாரத்திற்குட்பட்ட இடம் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே ஒவ்வொருவருக்கும் அவரது அதிகாரத்திற்குட்பட்ட இடத்தில் தொழுகை நடாத்துவதில் அவருக்குத்தான் முதல் உரிமை இருக்கின்றது. எனவே ஊர்வாசிகள் இருக்கும்போது வெளியிலிருந்து வந்த ஒருவர் பொதுவான ஒரு முஸ்லிமாக இருந்தால் அந்த ஊர்வாசிகளுக்குத்தான் இமாமத் செய்கின்ற முதல் உரிமை அதிகாரம் இருக்கின்றது. இதனைத்தான் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அதிகாரம் உள்ள அவர்கள் இருக்கும் அந்த இடத்தில் வெளியில் இருந்து சென்ற நீங்கள் முந்திக் கொண்டு தொழுகை நடாத்த வேண்டாம். அதே நேரத்தில் அந்த ஊரில் உள்ளவர்கள் வெளியிலிருந்து அங்கே வந்த முஸ்லிமுக்கு நீங்கள் தொழுவியுங்கள் என அவர்களுக்கு இருக்கின்ற அந்த உரிமையிலே இவரை தொழுவிப்பதற்கு அனுமதித்தால் வேற்று ஊரிலிருந்து வந்த அந்த முஸ்லிம் அந்த ஊர்வாசிகளுக்கு தொழுகை நடத்த முடியும். நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபித்தோழரின் அழைப்பின் பேரில் அந்த நபித்தோழருடைய வீட்டிற்கு செல்லுகின்றார்கள். இத்பான் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு என்பது அவர்களுடைய பெயர். அந்த மனிதருடைய வீடு என்பது அவர்களுடைய அதிகாரத்திற்குட்பட்ட இடம். எனவே ஒட்டுமொத்த முஸ்லிம்களின் இமாமாக இருந்த நபி அவர்கள் தனிப்பட்ட அந்த முஸ்லிமுடைய அதிகாரத்திற்குட்பட்ட அந்த வீட்டிலே அந்த நபித்தோழருடைய அனுமதியை கேட்டார்கள். அதனை பெற்று எந்த இடத்திலே உங்களுடைய வீட்டில் தொழ வேண்டும் என கேட்டுவிட்டு அந்த நபித்தோழர் காட்டிய இடத்திலே நபி அவர்கள் இமாமாக நின்று தொழுகை நடத்த இந்த நபித்தோழர்கள் அந்த நபியோடு சேர்ந்து தொழுதார்கள். எனவே ஒவ்வொருவருடைய அதிகாரமுள்ள பகுதிகளில் அவரவருக்கு அந்த உரிமை கொடுக்கப்பட வேண்டும். அந்த வகையில் ஊர்வாசிகள் இருக்கின்ற போது வெளியூரில் இருந்து வருகின்ற ஒரு பொதுவான முஸ்லிம் அந்த ஊர்வாசிகளுக்கு தொழுகை நடாத்தக்கூடாது. அந்த ஊர்வாசிகள் நீங்கள் தொழுவீங்கள் என இவருக்கு கூறினால் அல்லது அங்கிருப்பவர்களை விட தன்னால் சிறப்பாக தொழுகை நடாத்த முடியும், குறிப்பாக குர்ஆனை சிறப்பாக ஓத முடியும் என்றிருக்கின்ற போது வெளியிலிருந்து வந்தவர் தொழுவிக்க விரும்பினால் ஊர்வாசிகளிடம் அவர்களது உரிமை அவர்களுக்கு இருப்பதால் அவர்களுடைய அனுமதி பெற்றால் மட்டும் தொழுவிக்க முடியும். எனவே உங்களில் ஒருவர் வேறொரு இடத்திற்கு சென்றால் அவர்களுக்கு தொழுகை நடாத்த வேண்டாம் என்பது அது அவர்களுடைய அதிகாரமுள்ள அவர்களுடைய உரிமையாகும். எனவே நீங்கள் தொழுகை நடாத்துவதாக இருந்தால் நபி அவர்கள் எப்படி நபி தோழரின் வீட்டிலே அவர்களுடைய அனுமதியுடன் தொழுவித்தார்களோ இதே போன்று ஒரு முஸ்லிம் வேறு ஊருக்கு சென்றால் ஊர்வாசிகளின் உரிமையாகிய தொழுகை நடாத்துதல் என்ற விடயத்தில் அவர்களாக அழைப்பு விடுத்தால் தொழுகை நடாத்தலாம். அவர்களை விட தொழுகை நடாத்துவதற்கு தன்னால் சிறப்பாக தொழுகை நடாத்த முடியும் என்ற நிலையில் அவர்களிடம் அனுமதி பெற்றால் இவர் தொழுகை நடாத்தலாம். இவ்வாறு அனுமதி பெறாத நிலையில் ஊர்வாசிகள் இருக்கின்ற ஒரு இடத்திலே தொழ முற்படும் போது அவர்களுடைய உரிமையை பறிக்கின்ற அதிகாரம் முஸ்லிம்களுக்கு இல்லை என்பதை இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துகின்றது. எனவே ஒவ்வொரு இடத்திலும் யார் யாருக்கு எந்த அளவு அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளதோ அதனை பேணி தொழுகையிலே இமாமாக நிற்கின்ற விடயத்திலும் அதனை மதித்து நடக்க வேண்டும் என்பதையே இந்த ஹதீஸ் வலியுறுத்துகின்றது. எனவே ஊர்வாசிகள் இருக்கின்ற ஒரு இடத்தில் ஊர்வாசி அல்லாத ஒருவருக்கு தொழுகை நடாத்துவதற்கு அதிகாரம் கிடையாது. அந்த ஊர்வாசிகள் தங்களது அந்த உரிமையை வெளியிலிருந்து வந்தவர்களுக்கு நீங்கள் தொழுவியுங்கள் என கேட்டுக்கொண்டால் அது அனுமதிக்கப்பட்டதாகும். இதுவே இந்த ஹதீஸின் சரியான ஏனைய ஹதீஸ்களின் ஒளியிலான விளக்கம் ஆகும்.